இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இடைக்காலத்து வீடும் இந்த வீடு அமைஞ்சிருக்கிற ஒரு பரப்பு காணியும் விற்பனைக்காக இருக்குது. யாழ்ப்பாணம் மாவட்டம் கொக்குவில் மேற்கு பகுதியில் இந்த வீடும் காணியும் அமைஞ்சிருக்குது. இந்த காணி வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை இந்த ஒரு வீடியோவில் நாங்கள் முழுமையாக பார்ப்போம். இதுவரைக்கும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த unka nanban YouTube சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்களா அப்படின்னு சொன்னால் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு உள்ளே போய் பாருங்கோ. யாழ்ப்பாணம் மாவட்டம் இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற நிறைய வீடுகள் காணிகள் இந்த தளத்தில் விற்பனைக்காக போடப்பட்டிருக்குது. இப்போ இந்த காணி வீடு சம்பந்தப்பட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் முதல்ல இந்த வீட்டை பற்றி சொல்லுவோம் அப்படின்னு சொன்னால் இந்த பெறுமதி காணிக்குரிய பெறுமதி மட்டும்தான். இந்த வீடு தற்காலிக வீடாகத்தான் இருக்குது. ஆனால் திருத்தி பயன்படுத்தக்கூடிய பெயிண்ட் அடிக்க வேண்டி கிடக்கு, சிறிய திருத்த வேலைகள் கிடக்கு, திருத்தி பயன்படுத்தக்கூடிய வீடாகத்தான் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாலும் இடித்து போட்டு புதிய வீடை கட்டிக்கொள்ள முடியும். இந்த காணி வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கொக்குவில் பகுதியில் இந்த வீடு எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் கொக்குவில் மேற்கு பகுதியில், அதாவது கேகேஎஸ் பிரதான வீதியில் குளப்பட்டி சந்தியிலிருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அறுநூறு மீட்டர் தூரத்தில் இருக்குது. பிரதான வீதியில் நானூறு மீட்டர் போய் கேகேஎஸ் பிரதான வீதியிலிருந்து கிளை வீதியில் ஒரு இருநூறு மீட்டர் போனோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்கு, அதாவது கேகேஎஸ் பிரதான வீதியிலேருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்கான தூரம் இருநூறு மீட்டராக தான் இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீடு முன்னாடியே சொன்ன மாதிரி இரண்டு அறை ஹோல் கிச்சனோட இருக்கிற ஒரு சாதாரண வீடு, ஒரு சிறிய குடும்பத்துக்கு ஏற்ற வீடாகத்தான் இருக்குது. டொய்லெட் அட்டாச் பாத்ரூம் கிடையாது, நார்மல் டொய்லெட் தான் இருக்குது. இந்த காணி வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணி, இந்த ஒரு பரப்பு காணிக்கு இந்த காணியினுடைய நான்கு புறவுமே சுற்றுமதில் கட்டப்பட்டிருக்குது, சுற்றுமதிலால் சூழப்பட்டிருக்குது. இந்த காணி வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் குழாய் கிணறு இந்த காணிக்கை, இந்த ஒரு பரப்பு காணிக்கை இந்த வீட்டுக்குரிய குழாய் கிணறு அடிக்கப்பட்டிருக்குது. இந்த குழாய் கிணறு அடிக்கப்பட்டிருக்கிற தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பயன்படுத்தக்கூடிய குடிக்கக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதியாகத்தான் இருக்குது. இந்த ஒரு பரப்பு காணிக்கை அமைஞ்ச இந்த தற்காலிக வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்கு அவர்கள் சொல்கிற விலையை பார்த்துட்டு இந்த வீட்டை வாங்குறது அப்படின்னு சொன்னால் யாரை தொடர்பு கொள்ள வேணும், அவர்களுடைய டெலிஃபோன் நம்பரை பார்ப்போம். இந்த பெறுமதி காணிக்குரிய பெறுமதி தான், இந்த வீட்டுக்குரிய பெறுமதி குறைவாகத்தான் போடப்பட்டுள்ளது. அவர்கள் சொல்கிற பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தமாக ஒரு கோடி முப்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இந்த ஒரு பரப்பு காணிக்கும் இந்த தற்காலிக வீட்டுக்கும் சேர்த்து அவர்கள் சொல்கிற இந்த விலை ஒரு கோடி முப்பத்தஞ்சு லட்சம் அப்படின்றது பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு உங்களுடைய விலையை கேட்டுக்கொள்ள முடியும். விலை வந்து பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதான், நேரில் போய் பார்த்துட்டு பேச முடியும். அடுத்ததாக யாழ்ப்பாணம் மாவட்டம் கொக்குவில் மேற்கு பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த காணி வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல். இந்த காணி வீட்டை நீங்கள் வாங்குறது அப்படின்னு சொன்னால் யாரை தொடர்பு கொள்ள வேணும், அவர்களுடைய தொலைபேசி இலக்கத்தை பார்ப்போம். இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இந்த வீட்டை வாங்க அப்படி என்று சொல்லப்படுகிறது. இந்த இரண்டு இலக்கத்தில் ஏதோ ஒரு இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா யாழ்ப்பாணம் கொக்குவில் மேற்கு பகுதியில் அமைஞ்சிருக்கிற இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீட்டை நீங்கள் விலை பேசி வாங்கிக் கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா இந்த இலக்கங்களை பயன்படுத்தி கொள்ளுங்க.
இதே மாதிரி உங்களுடைய வீடுகள் காணிகளையும் நீங்கள் விற்கணும்னா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால், உங்களுடைய காணிகளை வீடுகளை விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்களும் விற்பனை செய்து கொள்ள முடியும். இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த நம்பருக்கு நார்மல் காலாகவோ வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவோ நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்திக் கொள்ளுங்க. இந்த தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு வீட்டை காணியை போய் பார்க்குறீங்க, அதை வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் அதனுடைய ஆவணங்கள் மிக முக்கியமாக உறுதிகள் தோம்புகளை நீங்களோ அல்ல சட்டத்தரணி ஊடாகவோ சரிவர செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே போல் நீங்கள் வாங்க போகிற வீடுகள் காணிகளுக்குரிய பணக்கொடுக்கல் வாங்கலை செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதை வங்கிகளுக்கு ஊடாக செய்யுங்க. அதுதான் பாதுகாப்பானதாக இருக்கும். இது அறிவுறுத்தலுக்காக எல்லா வீடியோலையும் சொல்கிறது, இந்த வீடியோலையும் சொல்லி கிடக்கு. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் நல்ல ஒரு பயனுடைய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.